இந்த மங்களகரமான காரடையான் நோன்பு மாங்கல்ய சரடு மாற்றுவதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மறந்தும் கூட இந்த ஒரு பொருளை மாங்கல்ய சரடில் சேர்க்கவே கூடாது, அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சு. காரடையான் நோன்பு விரதம் இருப்பவங்களுக்கு அம்பிகையோட பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது அம்பிகையோட ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த காரடையான் நோன்புல மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது கணவருடைய நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வேண்டிக் கொண்டு திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு உன்னதமான விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க.